ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். முதல்ல அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளைய தினம் 14/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை முதல் நாள் திங்கட்கிழமையில் பிறக்குது. நாளைய தினம் வீட்டில் உள்ள பெண்கள் அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முடிச்சிட்டு உங்கள் வீட்டில் இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் துவங்குங்க. நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாத பண வரவுங்கிறது அதிகரிக்கும். இந்த வழிபாட்டுக்கு முதல் நாளே நம்ம இதற்கான ஏற்பாடுகளை நம்ம செஞ்சிடணும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு இரவு பூஜைக்குரிய ஏற்பாடுகளை தயார் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படுக்க போங்க. சித்திரை பூஜையில் ரொம்பவே முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தாக்கா சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு முதல்ல நமக்கு தேவைப்படுற பொருள் ஒரு கண்ணாடி. புதுசோ அல்லது பழசோ ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு கொஞ்சமாக பூ வச்சு கண்ணாடியில் வந்து கண்ணாடியை அந்த பூஜை அறையில் வைங்க. அதற்கு முன்னாடி சில பொருட்களை நீங்கள் தாம்பாளத்தட்டில் நீங்கள் தயார் செய்யணும். ஒரு பெரிய தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் முதல்ல பழங்கள் அடுக்கி வைக்கணும். இந்த பழங்கள் பார்த்திங்கன்னா முக்கனிகள் வந்து கட்டாயம் அதில் இருக்கணும். மா, பலா, வாழை, அதோடு சேர்த்து உங்களுக்கு விருப்பமான பழங்களை வந்து நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். அடுத்தது அதற்கு மேலே கொஞ்சம் பூ வைங்க. அடுத்ததாக தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல், மஞ்சள் கயிறு இதெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு தாம்பாளத்தட்டில் சில்லறை காசுகள், ரூபாய் நோட்டு, தங்க நாணயம், உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ தங்க நகைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் அதில் வைங்க. அடுத்ததாக நவதானியங்களை அடுக்கி வைக்கணும். நவதானியங்களை வைக்க முடியலைனாலும் ஏதாவது ஒரு தானியமாவது கட்டாயம் வைங்க. அரிசி, பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், பேரிச்சை இதை வந்து ஒரு தட்டில் வைங்க. ஒவ்வொரு பொருளையுமே தலை தட்டி வைக்கக்கூடாது, கொஞ்சம் கோபுரம் போல் குமிச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பித்தளை சொம்போ அல்லது செம்பு கலசமோ ஒன்று எடுத்து அதில் தண்ணியை நிரப்பி அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் துளசி இலைகள் போட்டு தீர்த்தம் பண்ணி வைங்க. இது எல்லாத்தையுமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை காலை புது வருஷம் பிறக்கும் பொழுது காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து குளிச்சுட்டு வீட்டில் உள்ள பெண்கள் முதல்ல வந்து பூஜை அறையில் போயிட்டு அந்த கண்ணாடியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் பார்க்கணும். இதுதான் கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரையுமே எழுப்பி நீங்கள் பார்க்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வாசலை திறந்துட்டு, வாசலை திறக்கும் போதே அஷ்டலட்சுமிகள் வருக, ஐஸ்வர்யலட்சுமியை வருக, மகாலட்சுமி தாயே வருக அப்படின்னு சொல்லி நல்ல வார்த்தைகளை சொல்லி நீங்கள் கதவை திறங்க. அதுக்கப்புறம் வாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து நல்லா கோலம் போட்டுக்கோங்க. கலர் கோலம் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் நிலைவாசலில் மகாலட்சுமி தாயாரோட பாதத்தை நீங்கள் வரையணும். அது வரைஞ்சிட்டு அதில் வந்து ஒரு தீபம் கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வைங்க. இல்லைன்னா ஒரு தீபமாவது ஏற்றி வைங்க கட்டாயமாக. அது மட்டும் இல்லாமல் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு பூ அலங்கரிச்சுக்கோங்க. நிலைவாசல் பூஜை கண்டிப்பாக நாளைய தினம் பண்ணிக்கோங்க.
மகாலட்சுமி தாயை வரவேற்க ஒரு விளக்கும் ஏற்றி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் கண்ணாடியில் தாம்பூலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் பார்த்துட்டு பூஜைக்கு வந்து சர்க்கரை பொங்கல், பாயசம் இப்படி உங்களால் என்ன நெய்வேத்தியம் வந்து செய்ய முடியுதோ செஞ்சு படைங்க. மற்ற அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டுக்கோங்க. கண்டிப்பாக நாளைய தினம் நம்ம சுயநலமாக வந்து வழிபடாமல் பொதுநலமாக அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. உலக மக்கள் அனைவருக்கும் வறுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் தாம்பூலத்தில் தானியங்கள், அரிசி, பருப்பு இதெல்லாம் வைக்கிறோம். செல்வங்களும் மற்ற அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சித்திரை மாதத்தை அன்போடு நம்ம வரவேற்போம். நாளைய தினம் செய்யக்கூடாத ஒரு 5 விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். நாளைய தினம்னு இல்லை, இதை வந்து எந்த விசேஷ நாள்லையும் இதை வந்து நம்ம கடைபிடிக்கிறது நமக்கு நல்லது. முதல் விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க கையிலிருந்து நம்ம கசப்பு நிறைந்த பொருட்களை வாங்கக்கூடாது. நிச்சயமாக அது நமக்கு வந்து வாழ்க்கை கசப்பாக தான் இருக்கிறதுக்கு அது வந்து ஒரு மூல காரணமாக இருக்கும். அதனால் நாளைய தினம் யார் கையிலிருந்தும் நம்ம கசப்பு நிறைந்த பொருட்களை வாங்கக்கூடாது. ரெண்டாவது, இரும்பு பொருட்களை நம்ம வாங்கக்கூடாது. இந்த பொருட்களை எல்லாம் நம்ம யாருக்கும் நம்ம கையால் கொடுக்கவும் கூடாது. இந்த மாதிரி ஆயுதங்களை ஒருத்தர் கையிலிருந்து இன்னொருத்தர் கைக்கு மாற்றக்கூடாது. அப்படி கொடுப்பதாக இருந்தால் அந்த பொருளை வந்து கீழே வச்சிடணும். இப்போ ஏதாவது ஒரு கூர்மையான பொருட்கள், கத்தி, அருவாமனை, கோடாரி கேட்குறாங்க அப்படின்னாக்கா அதை வந்து நீங்கள் உங்கள் கையால் கொடுக்காதீங்க, கீழே வச்சிடுங்க, அவங்க எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி நாளைய தினத்தில் இரும்பு பொருட்களை நீங்கள் வாங்காதீங்க. கசப்பு நிறைந்த பொருட்கள் அப்படின்னாக்கா பாவக்காய், சுண்டக்காய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து யாராவது கொடுத்தாலும் நீங்கள் வாங்காதீங்க, நீங்களும் யாருக்கும் கொடுக்காதீங்க. இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறோம், அங்கே சுண்டைக்காய் இருக்குது, அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரோம், அப்படி எடுத்துகிட்டு வரத்துக்கு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. நிச்சயமாக இரும்பு பொருள், பாகக்காய், இந்த கசப்பு பொருட்கள்லாம் நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது. இரும்பு வந்து சனி பகவானுக்குரிய பொருளுங்கிறதுனால தான் இரும்பு பொருட்களை அடுத்தவங்களுக்கு நம்ம கையால் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதையும் நீங்கள் மறந்தும் செய்யாதீங்க. அடுத்தது வந்து உப்பு. உப்பை வந்து நம்ம கையில் கொடுக்கக்கூடாது, கையில் வாங்கவும் கூடாது. அடுத்தவங்க வந்து உப்பு கேட்குறாங்கன்னா அதை நம்ம கொடுக்கக்கூடாது. நம்மளும் போய் கடனாக உப்பு வாங்கக்கூடாது. உப்பு வந்து நம்ம வீட்டில் எப்பொழுதுமே நிறைவாக வச்சுக்கணும். அதே மாதிரி புது வருடத்தில் நாளைய தினத்தில் யார்கிட்டையும் கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க, கடன் வாங்கவே வாங்காதீங்க. நாளைய தினத்தில் போய் ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது, நான் வந்து நகை அடகு வைக்க போகிறேன் அப்படின்னு நாளைய தினத்தில் நகையெல்லாம் அடகு வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நகை அடகு வைக்காமல் இருக்கிறதுக்கு பாருங்கள். அதே போல் புது வருடத்தில் அசைவம் வந்து சமைப்பதை தவிர்த்துக்கோங்க. இப்போ வெளியில் எங்கேயாவது போகிறோம், நம்ம வீட்டில் தானே சமைக்கக்கூடாது, வெளியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் நாளைய தினம் கட்டாயம் அசைவத்தை தவிர்த்துறது ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த போதைப் பொருட்கள், மது, அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து தவிர்த்துறது ரொம்பவே நல்லது.
எது புது வருஷமாக இருக்குது, எங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போதைப் பொருள் அந்த மாதிரிலாம் மது அதெல்லாம் வந்து சாப்பிட்றத சில பேர் வழக்கமாக வச்சுருப்பாங்க. கூடுமான வரைக்கும் அதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா மசாலா பொருட்கள் வந்து திடீர்னு தீர்ந்துருக்கும். இது என்ன இந்த நாளில் அரைக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். நெடி ஏறுற மாதிரி அந்த பொருட்களை வந்து நம்ம வந்து அரைக்கிறதோ அல்லது நாளைய நாளில் போட்டு வறுக்கிறதோ அதெல்லாம் கூடாது. இதெல்லாமே வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கோங்க. நாளைய தினம் மறக்காமல் கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வாங்க. காலையில் கனி காணுதல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. யாராவது ஒருவருக்காவது வயிறார சாப்பாடு போடுங்க, அது ரொம்பவும் நல்லது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, வருடத்தின் கடைசி நாள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இதுதான் தமிழ் வருடத்தின் கடைசி நாள். தீய சக்திகளையும் திருஷ்டி தோஷங்களையும் போக்குவதற்கு ரொம்பவே உகந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வருடத்தின் கடைசி நாளுங்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நம்முடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் நம்ம கூட நம்மளை துரத்திக்கிட்டு வந்த அனைத்து விதமான தீய சக்தியிலிருந்தும் நம்ம காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு கல் உப்பு தேவை. இதை வந்து இன்னைக்கு மாலை 6:30லேருந்து 11:30க்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். குறிப்பாக படுக்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு படுத்து தூங்குங்க, அது ரொம்ப நல்லது. இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கப்புறம் வேறு எந்த செயலும் ஈடுபடக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிழக்கு பார்த்தவாறு நின்றுக்கணும். வீட்டில் வயதில் மூத்த பெண்கள் வந்து இதை யார் இருக்காங்களோ அவங்க இதை செய்யலாம். வீட்டில் உள்ள பெண்கள் வலது கையில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கிட்டு வலமிருந்து இடமாக 9 முறை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் சுற்றணும். அதுக்கப்புறம் வீட்டிற்கு வெளியில் போயிட்டு நிலைவாசலையும் வலமிருந்து இடமாக 9 முறை சுற்றணும். கடைசியாக அவங்களையே அவங்க வலமிருந்து இடமாக 9 முறை சுற்றிட்டு வீட்டுக்கு வெளியில், அதாவது தெரு ஓரமாக போயிட்டு கல்லுப்பை போட்டுட்டு வந்துடணும். ஒருவேளை அந்த நேரத்தில் வீட்டிற்கு வெளியில் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, தெருவிற்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிற்கு வெளியில் போயிட்டு ஒரு பேப்பரில் மடித்து அதை அப்படியே வச்சிடுங்க. மறுநாள் காலையில் எடுத்து கொண்டு போய் தெரு ஓரத்தில் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த முறையில் வருடத்தின் கடைசி நாளான இன்னைக்கு ஏப்ரல் 13ஆம் தேதி நம்ம திருஷ்டி சுற்றி போடும் பொழுது நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள், கெட்ட எண்ணங்கள், திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே நீங்கும். பிறக்க போகின்ற புது வருடம் சிறப்பான வருடமாக அமையும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதையுமே நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே, பிறக்கின்ற வருடத்தில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் நல்ல மாதிரியாக மாறி அனைவரும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடவும் செல்வ செழிப்போடவும் ஆரோக்கியத்துடனும் இருக்கணும்னு நானும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முருகனின் அருளில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.